டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஃபார்ம் கொடுத்துருக்காங்களா எஸ்பிஓவில், அது எப்படி fill out பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அக்செப்ட் பண்ணுறது, ரிஜெக்ட் பண்ணுறது ஆப்ஷன் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். அதை பார்த்து பண்ணணும். அது எப்படின்னு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு உங்களுடைய S B O portal login பேஜுக்கு போயிடுங்க. அங்கே லாகின் கொடுத்துக்குங்க. ப்ரொஃபைல் ஐடி, பாஸ்வேர்ட் கொடுத்து சைன்இன் பண்ணிக்கோங்க. சைன்இன் பண்ணிட்டீங்க அப்படின்னா எஸ்பிஓட terms and condition form front பேஜ்லேயே வந்துடும். அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டா தான் நம்ம, அதாவது அக்செப்ட் பண்ணால் தான் உள்ளே போக முடியும். அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அக்செப்டட் எத்தனை பேர், ரிஜெக்டட் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கண்டிஷனை அக்செப்ட் பண்ணவங்க வந்து டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் மெம்பர்ஸ் கிட்ட, நியர்பை டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் கிட்ட அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ரிஜெக்ட் பண்ணவங்கன்னு பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் செவன்ட்டி எயிட். இதில் என்னென்னா அக்செப்ட் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. என்ன அப்படின்னா, இதுக்கப்புறம் நியூ ஜாயினிங் வரப்போகிறதில்ல. ரிஜெக்ட் பண்ணவங்களுக்கு திருப்பியும் மறுபடியும் ஜாயின் பண்ண முடியுமா அப்படின்னா கஷ்டம். அதனால் ஒன்றுக்கு நாலு வாட்டி கூட யோசித்து நம்ம ரிஜெக்ட் பண்ணலாமா என்னன்னு யோசிச்சுட்டு பண்ணுங்கள். ஓகேங்களா? இது ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு நியூ ஜாயினிங் இருக்குது அப்படின்னா கூட சரி, நீங்கள் வேறு ஐடியில் கூட வரலாம். ஆனால் இதை இது என்னென்னா உங்களுக்கு நியூ ஜாயினிங்கே ஸ்டாப் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா யோசிங்க. இப்போ நம்ம வந்து ஃபார்முக்கு வந்துடலாம். உங்களுக்கு இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருப்பாங்க, தமிழ்லேயும் கொடுத்துருப்பாங்க. தமிழ் பீப்புள்ஸ் தமிழில் படித்து அப்லோட் டிக் பண்ணிக்கலாம். மற்ற லாங்குவேஜ் பீப்புள் இங்கிலீஷ் இருக்குது, அதில் என்ன பண்ணிக்கலாம்னா அவங்க அதை படித்து புரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா அவங்க வந்து அதை டிக் பண்ணிவிட்டு அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னன்னு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, மொபைல் ஃபோன் இயக்குவதற்கான போதுமான அறிவும் திறமையும் மற்றும் மின்னஞ்சல்களை அனுப்புதல் மற்றும் பெறுதல், உலாவல், அதை ப்ரௌசிங் நடவடிக்கைகள் போன்ற அடிப்படை இணைய அறிவும் என்னிடம் உள்ளது என்பதை இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ எல்லாருக்குமே மொபைலை யூஸ் பண்ண தெரியும், ப்ரௌஸ் பண்ண தெரியும். ஓகேங்களா? அதை அதை டிக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு, நான் செலுத்திய தொகை S B O வழங்கும் க்ளவுட் ஸ்டோரேஜ் சேவைக்காக மட்டுமே தவிர வேறு எந்த நோக்கத்திற்காகவும் அல்ல என்பதை இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன். இது வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். க்ளவுட் ஸ்டோரேஜ் வாங்கினது அதுவும் அக்செப்டட். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேர்ட் பாயிண்ட்டு, க்ளவுட் ஸ்டோரேஜ் சேவைக்காக எஸ்பிஓவுக்கு செலுத்தப்பட்ட தொகைக்கு நான் முழு பொறுப்பு என்பதை இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன் மற்றும் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த காரணத்திற்காக ம நான் மற்ற சக ஊழியர்களை தொந்தரவு செய்ய மாட்டேன். இப்போ ஏன்னா டவுன்லைனர்ஸ்லாம் அப்ளைனர்ஸை தொந்தரவு பண்ணுறாங்கல்ல, எப்போ வரும் அமௌண்ட் பே பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது என்னது, க்ளவுட் ஸ்டோரேஜ்க்காக தான் நம்ம பே பண்ணோமே. ஓகேங்களா? அதை வந்து நாம் ஒத்துக்கிறோம், மற்றவங்களை யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. அதை நம்ம என்ன பண்ணுறோம், அக்செப்ட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு, எஸ்பிஓவின் அதிகாரப்பூர்வ ஊடகமான S B O welcome page, S B O Telegram channel மற்றும் பிற ஊடகங்களில் அவ்வப்போது பரிந்துரைக்கப்படும் அனைத்து வழிமுறைகள் மற்றும் புதுப்பிப்புகளையும் பின்பற்றுவதற்கு நான் இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன். ஓகேங்களா? அதில் இன்ஃபர்மேஷன் வருதில்ல, அப்பப்போ வந்து போய் அதை பார்த்துக்கணும், அவ்வளோதான். அதில் டெலிகிராம் சேனலில் வரதையும் நெக்ஸ்ட்டு யூடியூப் சேனலில் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அடுத்தது வந்து அஃபிஷியல் பேஜஸ் இருக்குல்ல, அதில் போயிட்டு வரதை நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா தெரிஞ்சிக்கணும். அதனால் அந்த பாயிண்ட் வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பிஓ வழங்கும் க்ளவுட் சேவையின் வாடிக்கையாளர், அதாவது நுகர்வோர் என்பதை நான் இதன் மூலம் ஏற்றுக்கொண்டு ஒப்புக்கொள்கிறேன். நான் எஸ்பிஓவின் முதலீட்டாளர், பங்குதாரர் அல்லது நிதி முகவர் அல்ல என்பதை ஏற்கிறேன். நம்ம வந்து எப்படின்னா எஸ்பிஓ வந்து க்ளவுட் சேவையின் வாடிக்கையாளர் தான், வழங்குற க்ளவுட் ஸ்டோரேஜ் கொடுக்குறாங்கல்ல அதனுடைய வாடிக்கையாளர் தான். அதனால் வந்து நாம் வந்து பார்ட்னரோ ஷேர் ஹோல்டரோ அப்படி எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது கிடையாது தான், நம்ம ஜஸ்ட்டு இதில் ஒர்க் பண்ண தான் வந்திருக்கோம். ஓகேவா? அதுக்கு வாடிக்கையாளர் அப் அப்படின்னு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நான் எஸ்பிஓ பணிகளின் பணியாளர் மட்டுமே என்பதை இதன் மூலம் ஏற்றுக்கொள்கிறேன். கரெக்டு. ஸோ அதனால் அதை வந்து டிக் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பிஓயின் அதிகாரப்பூர்வ ஊடகத்தில் டெலிகிராம் சேனல் welcome page இடுகையில் இடுகையிடப்பட்ட உள்ளடக்கத்தை நான் புரிந்து கொள்கிறேன் என்பதை இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன். எனவே எஸ்பிஓவின் அறி அறிமுகம் செய்பவர், உறுப்பினர்கள், பிரதிநிதிகள் யாரையும் அவர்களின் அனுமதி அல்லது ஒப்புதல் இல்லாமல் தொடர்பு கொள்ளவோ, கேள்வி கேட்கவோ அல்லது தொந்தரவு செய்யவோ மாட்டேன் என்பதை ஒப்புக்கொள்கிறேன். யாரையுமே உங்களோட இன்ட்ரடியூஸ் பண்ணவங்களோ சரி, மற்ற குரூப்பில் இருக்கிறவங்களோ சரி, யாரையுமே என்ன பண்ணுறது, தொந்தரவு பண்ணக்கூடாது. Welcome பேஜில் வர இன்ஃபர்மேஷனை பார்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு நோட்டீஸ் போர்டில் இருக்கிற இன்ஃபர்மேஷனை பார்த்துக்கணும். அது அக்செப்டட், கரெக்டு தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் எந்த விதமான போலியான கருத்துக்கள், செய்திகளை வெளியிட மாட்டேன் என்பதை இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன். எந்த ஒரு தளத்திலும் இந்த விஷயத்தை பற்றி துல்லியமான உண்மைகள் அல்லது ஆதாரங்கள் இல்லாமல் நிறுவனம் தொடர்பான எந்த விதமான வாதத்திலும் நான் ஈடுபட மாட்டேன். அத்தகைய நடவடிக்கைகள் தடை செய்யப்பட்டுள்ளன. அப்படி செய்தால் என் மீது நடவடிக்கை எடுக்கலாம். ஃபேக்காக போயிட்டு மற்ற ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாவில், இல்லை மற்ற ஏதாவது எக்ஸ் தளத்தில் இது மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எந்த ஒரு தரவுகள் ஏதாவது டேட்டாஸ் எதுவுமே எஸ்பிஓ பற்றி இல்லாமல் நம்ம ஃபேக்காக நியூஸு கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணோம் அப்படின்னா நம்ம என்ன என் மேலே நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை அக்செப்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அதை நான் பண்ண போகிறதில்ல, அதனால் அக்செப்ட் பண்ணிட்டேன்.
பெறப்பட வேண்டிய பணிக்கட்டணம், தொகை திரும்ப பெறுதல் போன்றவற்றில் ஏதேனும் சந்தேகம், கேள்விகள், சிக்கல்கள் இருந்தால் அது அதிகாரப்பூர்வ மின்னஞ்சலுக்கு, மின்னஞ்சல்னா மெயில், அந்த S B O T V M at Gmail dot com இருக்குல்ல, அதுக்கு மட்டுமே என்னால் தெரிவிக்கப்படும் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். அதுக்கு மட்டுமே நம்ம என்ன பண்ணணும், மெயில் பண்ணணும். ஏதாவது நம்மளுக்கு இதை பற்றி டவுட் இருந்துச்சுன்னா, என்னோடய பணிக்கட்டணம் வேணும், நெக்ஸ்ட்டு வந்து அதாவது ஒர்க் பண்ண அமௌண்ட்டு இல்லைனா ரீஃபண்டு, இதை பற்றினா அந்த மெயிலுக்கு மட்டுமே நம்ம அனுப்பணும். ஓகேவா? அதை பற்றி மேலும் இது தொடர்பாக என்னை அறிமு அறிமுகப்படுத்திய உறுப்பினரை நான் தொந்தரவு செய்ய மாட்டேன். இன்ட்ரடியூஸ் பண்ணவங்கள யாரையுமே தொந்தரவு பண்ணக்கூடாது, டைரெக்டாக அந்த மெயில் பண்ணிக்கோங்க அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ அதனால் அதை என்ன பண்ணணும்னா அக்செப்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, வேலையை செய்யும்போது நிறுவனம் வழங்கக்கூடிய விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை நான் இதன் மூலம் ஏற்றுக்கொண்டு புரிந்து கொள்கிறேன். அவங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், ஓகேவா, அவங்க கொடுக்குற டேர்ம்ஸு, இது எல்லாத்தையுமே நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது தான் அந்த பாயிண்ட்டு. அது அக்செப்டட். நெக்ஸ்ட்டு, நிறுவனம் மற்றும் அதன் செயல்பாடுகள் பற்றி நான் அறிந்திருக்கிறேன் என்பதை இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன். மேலும் திட்டங்களில் உள்ள ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் S B O நிர்ணயித்த அனைத்து நடைமுறைகளும் மற்றும் விதிமுறைகளுக்கு நான் கட்டுப்படுவதை ஒப்புக்கொள்கிறேன். என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு நம்ம என்ன அந்த ஒத்து போகணும். அவங்க ஒவ்வொரு செயல்பாடும் எடுக்கிறாங்க அப்படின்னும் போது, ஒவ்வொரு முயற்சியும் பண்ணுறாங்க, நெக்ஸ்ட் ஸ்டெப் மூவ் ஆகிறாங்க அப்படின்னும் போது அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது, அதனால் அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது, நான் S B O அலுவலகத்திற்கு செல்ல விரும்பினால், நான் S B O office திருவண்ணாமலைக்கு போகிறேன் அப்படின்னா முன்னாடியே நான் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரீ அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கணும். ஃபஸ்ட்டு முன்னாடி அப் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் போகணும் அப்படின்ற மாதிரி இது. அதனால் அது அக்செப்ட் பண்ணிக்கலாம். மற்றும் அப்புறம் என்ன பண்ணேன்னா, அப்பாயின்மெண்ட் பெறுதல் எப்படி இப்போ வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, S B O T V M at Gmail dot காம்னு இருக்குல்ல, அதில் அதை மெயிலில் போட்டு தான் நம்ம அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் நம்ம என்ன பண்ண முடியும், போய் பார்க்கணும். நம்ம முன்னெச்சரிக்கை, அதாவது முன்கூட்டியவே நம்ம போயிட்டு விசிட் கொடுக்கக்கூடாது. ஓகேங்களா? ப்ரீ அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் நம்ம மெயிலில் வாங்கிட்டு தான் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த பிளேஸ்க்கு போகணும். அடுத்த பாயிண்ட், தனிப்பட்ட காரணங்களுக்காக சக ஊழியர்களை தவறாக பயன்படுத்தவோ தொந்தரவு செய்யவோ அல்லது பேசவோ மாட்டேன் என்பதை இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன். இப்போ எனக்கு அமௌண்ட் வரல, அதனால் நீங்கள் தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிங்க, ஸோ அதனால் நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது. ஓகேங்களா? அதை நான் அதை அந்த பாயிண்ட்டு தான் இது. மற்றவங்களை யாரையுமே இழிவாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்கூறிய அனைத்து விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளையும் நான் பின்பற்றுவேன் என்பதனையும் ஏதேனும் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் மீறினால் எனது கிளவுட் சந்தா ஐடி ரத்து செய்யப்படுவதற்கும் எனக்கு எதிராக பொருந்தக்கூடிய இடங்களில் சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கப்படுவதற்கும் வழிவகுக்கும் என்பதை நான் இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்டட். நம்ம எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணணும். அவங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். அப்படி இல்லைன்னா சட்டத்துக்கு இதுவாக நடந்தோம் அப்படின்னா நம்மளுடைய நம்மளுக்கு வந்து அவங்க சட்ட ரீதியாக என்ன சொல்கிறாங்க, சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்மளுக்கு அந்த வேலை இல்லை, நம்ம சொல்கிறத தான் கேட்க போகிறோம். மேற்கூறிய நிபந்தனைகள் என்னால் சரி சரியாக புரிந்து கொள்ளப்பட்டு எனது சொந்த விருப்பத்துடன் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டேன். மேலும் நான் எந்த பலம், வற்புறுத்தல் அல்லது தேவையற்ற செல்வாக்கின் கீழ் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை அப்படின்னு இருக்குது. நான் வந்து இது என்னென்னா அக்செப்ட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் இதில் ஒன்று வந்து அக்செப்ட் பண்ணாட்டாலும் அது ரிஜெக்டில் தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் எல்லா பாக்ஸும் அக்செப்ட் பண்ணால் மட்டும்தான், எல்லா பாயிண்ட்டையும் அக்செப்ட் பண்ணால் மட்டும்தான் அங்கே அக்ஸ் அக்செப்ட்ன்றது வந்து உங்களுக்கு போல்டாக தெரியும். இப்போ எப்படி ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பாருங்களேன், இப்போ வந்து நான் இதை ஒரு பாயிண்ட்டை நான் அக்செப்ட் பண்ணலை, இப்போ என்னது ரிஜெக்ட், என்னால் ரிஜெக்ட் மட்டும்தான் பண்ண முடியும். ஒன்ஸ் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் உள்ளே வரவே முடியாது. ஒன்றுக்கு நாலு வாட்டி யோசிங்க. ஒரு ரெண்டாயிரம், ஆறாயிரம், ஏழாயிரத்துக்காக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா ரிஜெக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் பெர் மந்த்துக்கு டென் தௌசண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது வந்து சும்மா ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, இன்னும் நாலேஜபிள் பர்சன், டிகிரி ஹோல்டர்ஸ்க்குலாம் அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் இருக்குது. ஸோ அதனால் S B O trust பண்ணலாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்னுடைய ஒப்பீனியன். நீங்கள் அந்த லாஸ்ட்டு பாக்ஸையும் டிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், அக்செப்ட் பண்ணுங்கள். இப்போ ரொம்ப நேரம் நான் இதில் இருந்ததால், வெப்சைட்டில் இருந்ததால் எனக்கு சிஆர்எஃப் டோக்கன் மிஸ் மேட்ச்னு வருது. திருப்பி நான் லாக் அவுட் பண்ணிவிட்டு திருப்பி பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெஃப்ரெஷ் பண்ணியாச்சு. இப்போ எல்லா பாக்ஸும் டிக் பண்ணியாச்சு. டிக் பண்ணிட்டோன்னே அக்செப்ட் அப்படின்னு போல்டாக இருக்குது, போல்டாக தெரியுது. இப்போ நான் வந்து அக்செப்ட் கொடுக்க போகிறேன். இப்போ successfully submitted, welcome to the family அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுச்சு. ஓகேங்களா? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ண முடியும், டேஷ்போர்டுக்கே போக முடியும். ஒன்ஸ் நீங்கள் லாகின் பண்ணி அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும்னா லாகின் பேஜுக்கு போக முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பண்ணும்போது ஒன்றுக்கு நாலு வாட்டி திங்க் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். ரிஜெக்ட் மட்டும் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு அதே மீறி எனக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ரிஜெக்ட் கூட பண்ணிவிட்டு போயிடுங்க. உங்களுக்கு வித்தின் செகண்ட் உங்களுக்கு ஐடி வந்து சஸ்பெண்ட் ஆகிடும். Okay friends, thank you.